வணக்கம். இன்னைக்கு நாம பைபிள்ல இருந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதுவும் மூன்று வித்தியாசமான பேழைகளை பத்தி. தெரிஞ்சுக்க தயாரா இருக்கீங்களா? வாங்க உள்ளே போகலாம். சரி, பேழை அப்படின்னு சொன்ன உடனே உங்க மனசுல முதல்ல என்ன தோணுது? ஆமா, நம்ம எல்லாருக்குமே விலங்குகளோட இருக்கிற ஒரு பெரிய மரக்கப்பல் தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பைபிள்ல ஒன்னு இல்ல, மூணு, ஆமா மூணு முற்றிலும் வித்தியாசமான பேழைகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனித்துவமான கதை இருக்கு. சரி, முதல்ல நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச அந்த பிரம்மாண்டமான பேழையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அதுதான் நோவாவின் பேழை.
பைபிள் படி இதோட நீளம் 300 முழம். 300 முழம்னா எவ்ளோன்னு யோசிக்கிறீங்களா? கிட்டத்தட்ட 450 அடி. அடேங்கப்பா, இது வெறும் படகுன்னு சொல்லிட முடியாது. இது ஒரு மிதக்கும் கோட்டா மாதிரி.
அது மட்டும் இல்ல, அதோட மூணு தளங்களோட மொத்த பரப்பளவு எவ்ளோ தெரியுமா? 2.32 ஏக்கர். யோசிச்சு பாருங்க, ஒரு கப்பலுக்குள்ள 2 ஏக்கருக்கு மேல இடம். கேட்கவே மலைப்பா இருக்குல்ல? இத இன்னும் கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, அந்த பேழைக்குள்ள கிட்டத்தட்ட 52 கூடை பந்து மைதானங்களை வைக்கலாம். ஆமாங்க, 52. இப்போ அதோட உண்மையான பிரம்மாண்டம் ஓரளவுக்கு புரியுது இல்லையா? சரி, இந்த பேழைய கோஃபர் மரம் அப்படின்னு ஒரு வகை மரத்தால கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தண்ணி உள்ள வராம இருக்கிறதுக்காக உள்ளேயும் வெளியேயும் கீல்னு சொல்ற ஒருவித தார் மாதிரி பசைய பூசியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்திலேயே எவ்ளோ அருமையான என்ஜினியரிங்னு.
சரி, இப்போ அந்த பிரம்மாண்டமான பேழைய பத்தி பார்த்தோம். வாங்க, இப்ப மத்த ரெண்டு பேழைகளை பத்தி பார்க்கலாம். அளவில மட்டும் இல்ல, நோக்கத்திலையும் அது எவ்ளோ வித்தியாசமா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இங்க ஒரு சுவாரஸ்யமான மொழி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு. மூல எபிரேய மொழியில நோவா, மோசே இவங்களோட பேழைகளை தேவான்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் பாதுகாக்கிறதுக்கான ஒரு கலம் அல்லது பெட்டி. ஆனா உடன்படிக்கை பெட்டிய ஆரோன்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் புனிதமான பெட்டி. பாத்தீங்களா, அந்த வார்த்தைகளே அதோட நோக்கத்தை நமக்கு தெளிவா சொல்லுது.
ரெண்டாவது பேழை மோசேயோட பேழை. இது ரொம்பவே எளிமையானது. நைல் நதியில வளர்ற நாணற்புல், அதாவது பாப்ரஸ் புற்களால செய்யப்பட்ட ஒரு கூடை. தண்ணி உள்ள போகாம இருக்க கீழ் பூசப்பட்டிருந்தது. இதோட நோக்கம் உலகத்தையே காப்பாத்துறது இல்ல, ஒரே ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்துறது மட்டும்தான். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மோசேயோட பேழைக்கு எந்த விதமான அளவுகளும் கொடுக்கப்படல. ஏன்னா இங்க முக்கியத்துவம் அந்த கூடையோட கட்டுமானத்துக்கு இல்ல, மாறா கடவுள் மேல வச்சிருந்த நம்பிக்கைக்கு தான்.
சரி, இப்ப நம்ம மூணாவது பேழைக்கு வருவோம். அதுதான் உடன்படிக்கை பெட்டி. இது மத்த ரெண்டு மாதிரி ஒரு மீட்பு கலம் கிடையாது. இது கடவுளோட பிரசன்னத்தையே குறிக்கிற ஒரு புனிதமான சிம்மாசனம் மாதிரி.
இது கட்டின பொருட்கள் மத்த ரெண்டு பேழைகளோட ஒப்பிடும்போது முற்றிலும் வேற மாதிரி. இது சீத்தி மரத்தால செய்யப்பட்டு உள்ளேயும் வெளியேயும் சுத்தமான தங்கத்தால மூடப்பட்டிருந்தது. அது மேல இருந்த கிருபாசனமும் கேருபீன்களும் கூட திடமான தங்கம். இது வெறும் பெட்டி இல்ல, இது ஒரு புனிதமான பொக்கிஷம். நோவாவோட அந்த பிரம்மாண்டமான பேழையோட ஒப்பிட்டு பார்த்தா இது ரொம்பவே சின்னது. சுமார் 4 அடி நீளம்தான் இருக்கும், ஒரு ஆள் தூக்கிட்டு போற அளவுக்கு. இந்த அளவு வித்தியாசமே அதோட நோக்கம் எவ்ளோ வேற மாதிரி இருந்துச்சுன்னு நமக்கு காட்டுது.
இதுவரைக்கும் நம்ம இந்த மூணு பேழைகளையும் தனித்தனியா பார்த்தோம். ஆனா இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு ஆழமான மறைக்கப்பட்ட தொடர்பு ஒன்னு இருக்கு. அதத்தான் இப்போ நாம பார்க்க போறோம். இதுதான் இதுல இருக்கிற ஹைலைட்.
இந்த அட்டவணைய பாருங்க, எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. ஒரு பக்கம் பிரம்மாண்டமான நோவாவின் பேழை, இன்னொரு பக்கம் அளவே குறிப்பிடப்படாத மோசேயின் பேழை, அப்புறம் அந்த சின்னஞ்சிறிய தங்க பெட்டி. ஒவ்வொன்னோட பொருளும் அளவும் நோக்கமும் எவ்வளோ வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா?
சரி, இப்போ அந்த இறுதி வடிவத்தை ஒன்னு சேர்ப்போம். முதல்ல அந்த பிரம்மாண்டமான பேழை. அதோட நோக்கம் ரொம்ப பெருசு. அதாவது ஒட்டுமொத்த மனித குலத்தையும் எல்லா உயிரினங்களையும் காப்பாத்துறது.
அடுத்ததா அந்த புனிதமான பேழை. அது ஒரு முழு தேசத்தோட வழிபாட்டுக்கே மையமா இருந்துச்சு.
கடைசியா அந்த மிகச்சிறிய பேழை. அதோட நோக்கம் ரொம்பவே குறிப்பானது, தனிப்பட்டது. ஒரே ஒரு குழந்தைய, ஒரு தேசத்தோட மீட்பரை காப்பாத்துறது.
அப்போ கடைசியா நாம கத்துக்கிற ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? பேழையோட அளவு சின்னதாக ஆக கடவுளோட மீட்பின் நோக்கம் இன்னும் துல்லியமாகுது. உலக அளவுல ஆரம்பிச்சு ஒரு தேசத்தின் மையமா மாறி கடைசியில ஒரு தனிப்பட்ட மீட்பர் வரைக்கும் இந்த அமைப்பு போகுது. எவ்ளோ ஆழமான ஒரு விஷயம்!
நம்ம சும்மா படிக்கிற கதைகளுக்குள்ள இவ்ளோ ஆழமான வடிவங்கள் ஒளிஞ்சிருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்குல்ல? இதை யோசிக்கும்போது இது மாதிரி வேற எந்த பிரபலமான கதைகள்ல இதே போல மறைக்கப்பட்ட அமைப்புகள் இருக்கலாம்னு தோணுதா? யோசிச்சு பாருங்க. உங்க கருத்துக்களை சொல்லுங்க.